Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. அழகான ராட்சசி பகுதி 1 பார்க்கலாமா? டேய் ஸ்ரீதர், அந்த மெழுகுவர்த்தியை எடுத்துக்கொண்டு வாடா, சீக்கிரம் சீக்கிரம், நேரமாகிறது பார். 12 மணி அடிக்க இன்னும் 10 நிமிடம்தான் உள்ளது என கூவியபடி இளம் வயது பெண்ணொருத்தி பரபரப்புடன் கையிலிருந்த கேக் பெட்டியை திறந்து கொண்டிருந்தாள். என்னடி ரொம்பத்தான் வேலை வாங்குற, காலையிலிருந்து இதச்சை அதச்சைன்னு பிராணனை வாங்கிக்கிட்டு இருக்க. என்னுடைய திட்டம் என்னுடைய திட்டம்னு பெரிதா பேசினாயே, திட்டம் போட்டது மட்டும்தான் நீ. நீ சொல்லும் வேலைகளையெல்லாம் அடிமை போல் காலையிலிருந்து நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்று புலம்பியபடியே மெழுகுவர்த்தி தேடலை துவங்கினான் ஸ்ரீதர். அவனிடமிருந்து அடுத்த 2 நிமிடங்களில் எந்த ஒரு பதிலும் இல்லாமல் போக பெட்டியை பிரித்து கேக்கை டேபிளின் மீது வைத்துவிட்டு கோபத்துடன் அவன் முன்னே வந்து நின்றாள். அவள் தன்னை முறைப்பதைக் கண்டவன், என்ன அனு, கேண்டில்ஸ் கிடைக்கவில்லை, தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று கூறியபடியே மீண்டும் துளாவத் தொடங்கினான். என்னடா தேடுற? இது என்ன என்றபடி அந்த சிறிய டப்பாவை எடுத்து அவனிடம் நீட்டியவள், கண் முன்னே இருப்பதை தேடுவாயாடா நீ? எந்த காரியத்தை உருப்படியா செஞ்சிருக்க? உன் உதவிய நாடுனதுக்கு என்ன சொல்லணும்? அப்பா அம்மாவை தொந்தரவு செய்ய வேண்டாம்னு உன்னிடம் உதவி கேட்டேன் பார். நான் பிளானை உன்னிடம் விவரித்த போது தலையை நன்றாக உருட்டிவிட்டு நேரம் பார்த்து தூங்கி தொலைந்து விட்டாயே, உன்னால் தான் இந்த தாமதம். காலையிலிருந்து என்னடா கிழிச்ச? உன்னை திட்டக்கூட எனக்கு நேரம் இல்லையடா என்றபடி வேக வேகமாக கேக்கின் மீது மெழுகுவர்த்தியை செருகி வைத்தாள். இதய வடிவத்தில் இருந்த அந்த பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கின் மத்தியில் ஹாப்பி பர்த்டே பிரபு அண்ணா என்று எழுதப்பட்டிருக்க அதை பார்த்து கொண்டே அருகில் வந்த ஸ்ரீதர், ஏன் அனு, என்றேனும் என் பிறந்த நாளை இதேபோல் கொண்டாடியிருப்பாயா? நானும் உன் அண்ணன் தானே என்று பொறாமையுடன் வினவினான். தீப்பெட்டியை உரசி மெழுகுவர்த்தியை பற்ற வைத்துக் கொண்டிருந்த அனு நிமிர்ந்து அவனை முறைத்தாள். நீயும் அண்ணன்தான், யார் இல்லை என்றது? அண்ணன் என்று சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு என்ன பொறுப்பான காரியங்களை இதுவரை நீ செய்திருக்கிறாய்? பிரபு அண்ணாவிற்கு ஈடாக வர முடியுமா? அவன் என் தோழன், என் நலம் விரும்பி, அதற்கு மேலே என்று கூட கூறுவேன். உன்னை போல் அவர் எதற்கெடுத்தாலும் என்னிடம் சண்டை போட்டுக்கொண்டு வம்பு வளர்க்க மாட்டார், தெரிந்து கொள். அண்ணனாம் அண்ணன் என்று முணுமுணுத்தவளை ஸ்ரீதர் முறைத்து கொண்டிருந்தான். என்னடா முறைச்சு பாக்குற? விருப்பம் இருந்தா வேலையை செய், இல்லை என்றால் சென்றுவிடு, நானே அண்ணனை எழுப்பி கொண்டாடிக் கொள்கிறேன் என்று கூறினாள். ஆமாண்டி ஸ்ரீதர், எனக்கு இது எட்டல.
இதை வந்து மாட்டிக் கொடுடா, இதை செய்டா, அதை செய்டா என்றெல்லாம் கெஞ்சிவிட்டு இப்போது அனைத்து வேலைகளும் முடிந்த பின் என்னை விரட்டுகிறாயா என்று அவனும் கத்தத் துவங்கினான். உஷ் என்று அவனை அடக்கியவள், நம் சண்டையை பிறகு வைத்துக் கொள்ளலாம், நான் சென்று அண்ணனை அழைத்து வருகிறேன், நீ அம்மா அப்பாவை எழுப்பு என்று அவள் கூறிக்கொண்டிருக்கையில் அனு, ஸ்ரீதர், என்னடா இது, நடுராத்திரியில் உறங்காம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க என பாதி தூக்கத்தில் கண்களை கசக்கியபடி நடந்து வந்து கொண்டிருந்த சீதாவின் வாயை வேகமாக மூடினாள் அனுதரணி. அம்மா, சத்தம் போட்டு திட்டத்தை கெடுத்து விடாதே என்று அன்னையை மிரட்டியவள் அவரை தொடர்ந்து வெளிவந்த தந்தை ராஜராமனிடம் திரும்பி, என்னப்பா நீங்களும் விழிக்கிறீர்கள்? இன்று பிரபு அண்ணாவின் பிறந்த நாள், அதனால்தான் இந்த இன்ப அதிர்ச்சி. எப்படி இருக்கிறது என்று சிரித்தபடியே கேக்கை காட்டி வினவியலின் தலையில் தட்டி, எல்லாம் சரி, மணி 12 ஆகப் போகிறதே, இன்னும் உன் அண்ணனை எழுப்பலையா என்று அவர் வினவ, இதோ போகிறேன் அப்பா என்று அண்ணனின் அறையை நோக்கி ஓடி சென்றாள் அனு. கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தவள் மெல்ல நடந்து சென்று கட்டிலின் மீது சீரான மூச்சுடன் உறங்கிக் கொண்டிருந்த அந்த இளைஞனின் அருகே அமர்ந்தாள். அவன் நெற்றியில் கை வைத்து அண்ணா என்று மெதுவாக அழைக்க திடுக்கிட்டு விழித்தவன் தங்கையை கண்டதும் வேகமாக எழுந்தமர்ந்து, அனு, என்னடா இந்த நேரத்துல என்னாச்சு என்று பதற்றத்துடன் வினவினான். களைந்து போயிருந்த அலையலையான கேசத்துடனும் பரபரப்பை தேக்கிய விழிகளுடனும் கூரான நாசியுடனும் ஒரு ஆண்மைக்குரிய அத்தனை கம்பீரங்களுடன் காணப்பட்டவனை ஆயிரமாவது முறையாக இவன் என்னண்ணன் என்று பெருமையுடன் நோக்கிய அனு, அண்ணா ரிலாக்ஸ், நீ பதட்டப்படும் அளவுக்கு ஒன்றுமாகவில்லை, ஆனால் இப்போது என்னுடன் வா வா அண்ணா என்றபடி அவன் கைப்பற்றி இழுத்து சென்றாள். அறையை விட்டு வெளியே வந்ததும் அவன் கண்களை அவள் தன் இரு கைகளாலும் மூடிக்கொள்ள, ஏ அனு, என்ன இது, என்ன செய்கிறாய் நீ என்று அதட்டியவனை அசட்டை செய்துவிட்டு கேக் வைக்கப்பட்டிருந்த டேபிளின் முன்னே சென்று நிறுத்தி மெதுவாக கைகளை விளக்கினாள். அதற்குள் ஹாப்பி பர்த்டே டு you என்று நால்வரும் பாட ஆரம்பிக்க நன்றாக முறுவளித்தபடி, அனு என்னடா இதெல்லாம் எனத் தொடங்கியவன் தங்கையின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து கேக்கை கட் செய்து அவளுக்கு முதலில் ஊட்டிவிட்டான். பின் தாய் தந்தைக்கும் தம்பிக்கும் ஊட்டியவன் அணுவின் புறம் திரும்பி, ஏய் குட்டி வாளு, இதெல்லாம் நிச்சயம் உன் வேலையாகத்தான் இருக்கும் என்று சிரித்தவன், நிஜமாகவே எதிர்பார்க்கவே இல்லடா அணுக்குட்டி, சொல்லப்போனா என் பிறந்த நாளே எனக்கு நினைவில்லை என்றவனிடம், தெரியும் அண்ணா, நீ உன் பிறந்த நாளை எப்போதுமே சிறப்பாக கொண்டாடியதில்லை. அனைவரையும் அழைத்து ஆடம்பரமாக கொண்டாட எனக்கும் ஆசைதான். ஆனால் உனக்குத்தான் அதெல்லாம் பிடிக்காதே, அதனால்தான் இந்த சின்ன சர்ப்ரைஸ். ஹாப்பியா அண்ணா நீ என வினவினாள். ரொம்ப ரொம்ப ஹாப்பிடா, எனக்காக என் செல்ல தங்கை வெகு நேரம் விழித்திருக்க நேரிட்டதே என்றுதான் எனக்கு வருத்தமாக உள்ளது என்று கூறியவனிடம், ஒரு நாள் விழித்ததில் கஷ்டம் ஒன்றுமில்லை அண்ணா, பரீட்சைக்கு படிக்கையில் விழிப்பதில்லையா, அதுபோல் எண்ணிக்கொள்கிறேன் என்று கூறினான். நீ பரீட்சைக்கு இதுபோல் கண் விழித்து நான் பார்த்ததே இல்லையே என ஸ்ரீதர் இடை புகுந்தான். கோபத்துடன் அவனை முறைத்தவள், நடு இரவை வாழ்நாளில் முதன்முறையாக இன்றுதான் காண்கிறாய், நீ என்னை கேலி செய்கிறாயா என்று வினவினாள். ஏய் என்றபடி அவன் மீண்டும் ஏதோ சொல்லத் துவங்க ஸ்ரீதர், என்னடா சின்ன பெண்ணிடம் சரிக்கு சரியாக வம்பு வளர்த்து கொண்டிருக்கிறாய் என்று பிரபு அடக்க முயற்சிக்க, யார் இவள் சின்ன பெண்ணா, எப்போதும் அவளுக்கு பரிந்தே பேசு என்று முணுமுணுத்து கொண்டே தன்னறைக்கு சென்று விட்டான் ஸ்ரீதர். எப்போது பார்த்தாலும் என்னிடம் வம்பு செய்து கொண்டே இருக்கிறான் அண்ணா என்று குற்றப்பத்திரிகை வாசிக்கத் தொடங்கியவளை சிரிப்புடன் நோக்கினான். உன்னை விட 2 வயது பெரியவன வாடா போடான்னா அவன் உன்னுடன் வம்பு வளர்க்கத்தானே செய்வான், அண்ணா என்று கூப்பிட்டு பழகு அனுமா என்று பொறுப்பான தமையனாய் அறிவுரை கூறியவனிடம், சி, அவனை போய் அண்ணன் என்று அழைப்பதா என்று அவள் முகத்தை சுருக்கிக் கொள்ள வாய்விட்டு சிரித்தவன், அப்படியென்றால் உங்கள் இருவருக்கும் இடையில் நடக்கும் இந்த போர் இந்த ஜென்மத்தில் முடிவுக்கு வரப்போவதில்லை என்று கூறினான். சரி சரி, அண்ணனும் தங்கையும் பாசமழைய பொழிந்தது போதும், தூங்கச் செல்லுங்கள் என்று சீதா கூற, குட் நைட் தானு, thanks for your surprise என சிரித்தபடி தன்னறைக்கு சென்றான் ஷியாம் பிரபு. ஷியாம் பிரபு வீட்டிற்கு மூத்தவன் என்பதாலும் ராஜராமனின் வம்சம் தலைக்க பிறந்தவன் என்பதாலும் அவரின் அன்னையின் ஆசைப்படி அவனை பிரபு என்றழைத்தனர். சீதா கிருஷ்ணனின் தீவிர பக்தை என்பதால் ஷியாம் என்ற பெயரையும் சேர்த்து ஷியாம் பிரபு என்று பெயரிட்டனர். பெயருக்கேற்றாற்போல் ராஜாவைப் போல் வளர்க்கப்பட்டவன்தான். குல பெருமையுடன் குடும்ப பொறுப்பையும் சேர்த்து வளர்த்ததால் தந்தையின் எண்ணங்களை படித்தவன் போன்று அவனும் சிறுவயது முதல் தந்தை தாய்க்கு உதவியாக தங்கை தம்பியை வழிநடத்தி கொண்டு பொறுப்பு நிறைந்தவனாகவே வளர்ந்தான். படிப்பை முடித்ததும் தந்தையின் தொழிலை ஏற்றுக்கொண்டதும் அப்படித்தான். ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் வெற்றிகரமான தொழில் முறைகளை கையாண்டு தந்தையின் தொழிலை மேலும் விரிவுபடுத்தினான். வீடு, குடும்பம், தொழில் இது மூன்றை தாண்டி வேறு எந்த எண்ணங்களுக்கும் அவன் இதுவரை இடம் கொடுத்ததில்லை. அணு கூட அடிக்கடி அவனை கேலி செய்வாள். அண்ணா, உனக்கு சைட் அடிப்பது என்றால் என்னவென்று தெரியுமா? பெண்களை நிமிர்ந்தேனும் பார்ப்பாயா? நானும் உன்னுடன் வெளியே வரும்போதெல்லாம் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். உன் எதிரே வரும் பெண்கள் உன்னை வெறித்து பார்ப்பதை கூட உணராமல் நடந்து வருகிறாய். ஏன் அண்ணா, உன் 28 வருட வாழ்க்கையில் ஒரு பெண் கூட உன்னை ஈர்த்ததே இல்லையா என்று அவள் வினவியதற்கு அவனோ பொறுப்புள்ள அண்ணனாக மாறி சைட் பெண்கள் இதெல்லாம் என்ன வார்த்தை அனுமா? காலேஜில் இதைத்தான் கற்றுக் கொடுக்கிறார்களா? உனக்கு பாதுகாப்பாக நான் உன்னுடன் வெளியே வந்தால் நீ என்னை நோட்டம் விடுகிறாயா? அனு, நீ சின்ன பெண், இது போலெல்லாம் பேசக்கூடாது, புரிந்ததா என்று அறிவுரை வழங்க வேறு வழியில்லாமல் தலையாட்டி வைத்தாள் அனு. அவன் சென்ற பின்பு அன்னையின் புறம் திரும்பி, அம்மா, உன் பிள்ளை தேராத கேஸ், சைட் என்பது கெட்ட வார்த்தையாம், கேட்டாயா? அண்ணன் இந்த காலத்து இளைஞன் போலவா நடந்து கொள்கிறான்? வரப்போகிற அண்ணி பாவம் அம்மா, என்ன இப்படி வளர்த்து வைத்திருக்கிறீர்கள் உங்கள் மகனை என்று உன்னைத்தான் பிழுபிழுவென்று பிடிக்கப் போகிறாள். ஏமா அண்ணன் இப்படி சாமியாரைப் போல் இருக்கிறான் என கேள்வியை பிரபுவிடம் தொடங்கி அன்னையிடம் முடித்தாள். சீதாவும் சிரித்தபடியே, அப்படியில்லை அனுமா, வீட்டுக்கு மூத்தவனான அவன் தம்பிக்கும் தங்கைக்கும் நல்லதொரு வழிகாட்டியாக உதாரணமாக இருக்க வேண்டும் என்றுதான் இப்படி நடந்து கொள்கிறான். நீங்கள் இருவரும் வழி தவறி சென்றுவிடக்கூடாது என்பதற்காக அவனது மற்ற ஆசைகளுக்கு இடம் கொடுக்காமல் பொறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறான் என விளக்கம் தர ஆரம்பித்தார். அண்ணன் அப்படி அவனுடைய ஆசைகளை அடக்க வேண்டிய அவசியம் என்னம்மா? அவனை பார்த்து வளர்ந்த ஸ்ரீதர் இன்னும் உருப்படாமல் தானே அலைகிறான். அண்ணனின் பொறுப்பில் பாதியேனும் அவனுக்கு உள்ளதா? நாங்கள் இருவரும் எங்கள் விருப்பப்படி வளர்ந்து கொண்டிருக்கையில் அண்ணன் மட்டும் அவன் ஆசைகளை தியாகம் செய்வதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? அம்மா, நான் ஒரு நல்ல பெண்ணாக பார்த்து அண்ணனை காதலிக்க சொல்ல போகிறேன் என்று சிறு பிள்ளைத்தனமாக கூறியவளைக் கண்டு வாய்விட்டு சிரித்தார் சீதா. அண்ணனை பார்க்கையில் அணுவிற்கு எப்போதும் ஆதங்கம்தான். ராமன்ஸ் மாடலைப் போல் தோற்றம் கொண்டிருக்கும் தன்னுடைய பாசமான அண்ணன் குணத்தில் சாமியாரைப் போல் இருப்பது கண்டு வருத்தம் கொண்டாள். இவன் எதற்காக தியாக செம்மலைப் போல் இருக்க வேண்டும்? வீட்டில் அனைவரது தேவைகளையும் விரல் நுனியில் வைத்திருப்பவன் அன்னை, தந்தை, மருத்துவ தேவைகளிலிருந்து அணுவின் காலேஜ் ஃபீஸ் வரை அனைத்தையும் சரியாக கவனித்துக் கொள்பவன். ஷாப்பிங் செல்வதென்றால் கூட அனு அண்ணனுடன் தான் செல்வது. அவனுடைய தேர்வுதான் அவளை எப்போதும் திருப்திப்படுத்தும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் குடும்பத்தின் ஒவ்வொருவரையும் சிரத்தையாக கவனித்து பாசமாய் நடந்து கொள்பவன் அவனுடைய ஆசைகளிலும் தேவைகளிலும் கூட கவனம் செலுத்த வேண்டும் என்பது அணுவின் விருப்பம். அணுவிற்கு அனைத்துமே அண்ணன் மட்டும்தான். அண்ணன் ஜெபம் செய்பவள். அண்ணனின் புகழை பற்றி பிரசாரம் செய்யக்கூட தயங்க மாட்டாள். ஷியாமிற்கு அடுத்து 7 ஆண்டுகள் இடைவெளியில் பிறந்த தங்கை என்பதால் சிறுவயதிலிருந்தே அவளை தூக்கி கொஞ்சி வளர்த்த ஷியாமிற்கும் அனு என்றால் கொள்ளை பிரியம். தங்கை கேட்டால் எதையும் மறுக்க மாட்டான். ஆனால் இவர்கள் இருவருக்கும் நேர் எதிரானவன் ஸ்ரீதர். பணக்கார திமிரும் ஊதாரித்தனமும் நிறைந்தவன். தந்தைக்கும் அண்ணனுக்கும் பயந்தவன். வீட்டில் இருப்போர் அனைவரும் ஷியாமை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுவது அவனுக்கு பிடிக்காத ஒன்று. 24 வயதில் தன் விருப்பப்படி நடக்க விடாமல் தந்தையின் தொழிலை பார்த்து கொள்ள சொல்லி அழைக்கும் அண்ணன் மீதும் கோபம்தான். இந்த வீட்டில் அவன் வைத்ததுதான் சட்டமா? எதற்காக அனைவரும் அவன் பேச்சிற்கு எந்தவித மறுப்பும் தெரிவிக்காமல் உடனே தலையாட்டி விடுகிறார்கள்?
என்னால் அப்படி இருக்க முடியாது என முடிவு செய்து பிரபுவுடன் ஃபேக்டரிக்கு செல்வதை இதுநாள் வரை தவிர்த்து வருகிறான். எத்தனை நாட்கள் இப்படியே ஊர் சுற்றித் திரிவான்? அவனாகவே உணரட்டும் என பிரபுவும் கண்டு கொள்வதில்லை. அவன் அப்படி அமைதியாக இருப்பதுதான் ஸ்ரீதரின் பயமே. திட்டி மிரட்டிவிட்டால் ஏதேனும் பேசி சமாளித்துக் கொள்ளலாம். ஆனால் இவன் அமைதியாக இருப்பதை பார்த்தால் நிச்சயம் எனக்கென்று ஏதோ பெரிய திட்டம் வைத்திருக்கிறான். அதை எப்படி முறியடிப்பது என்று அவ்வப்போது யோசனைகளில் ஆழ்ந்து விடுவான். அண்ணனை எதிர்க்க வேண்டும் என்று அவன் செய்யும் செயலால் அவனது வாழ்க்கையும் பாதிக்கப்படுகின்றதென்பதை அவன் உணரவே இல்லை. படிப்பு முடிந்து ஓராண்டாகியும் கூட வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற நினைப்பே இல்லாமல் வீட்டை அளந்து கொண்டும் அணுவுடன் வம்பு செய்து கொண்டும் திரிந்து கொண்டிருந்தான். கேள்வி கேட்பவர்களிடம் இப்போதுதானே படிப்பு முடித்திருக்கிறேன், ஃபியூச்சர் பற்றி இன்னும் முடிவு செய்யவில்லை, சொந்தமாக பிசினஸ் செய்யும் ஐடியா இருக்கிறது, அதை பற்றி பிரபுவிடம் ஆலோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சாதாரணமாக கூறிவிடுவான். அண்ணனிடம் எப்போடா பிசினஸை பத்தி பேசினாய் என்று அனு வினவியதற்கு இதுவரை பேசவில்லை, இனிமேல் பேசுகிறேன் என்பானை தவிர ஒரு முறை கூட ஷியாமின் முகம் பார்த்து பேசியதில்லை. அவன் வீட்டில் இருக்கும் வேளைகளில் அறையை விட்டு வெளியே தலை காட்ட மாட்டான். தந்தையும் தமையனும் இல்லாத போதுதான் வீட்டில் அவன் சுதந்திரமாக உழவுவதே. பிரபுவும் ராஜராமனும் எதுவும் கூறாத நிலையில் சீதா ஸ்ரீதரின் விஷயத்தில் தலையிடுவதே இல்லை. அவர் தலையிட்டாலும் அவரை சுலபமாக சமாளித்து விடுவான் என்பது வேறு விஷயம். வீட்டில் இருப்போர் அனைவருக்கும் சேர்த்து வைத்து அணுவிடம்தான் அவன் மானக்கேடாக திட்டு வாங்குவது. தன்னை விட மூத்தவன் என்பதையெல்லாம் அவள் யோசித்தே பார்க்க மாட்டாள். அதனாலேயே இருவருக்கும் அடிக்கடி போர் நடந்து கொண்டேதான் இருக்கும். மறுநாள் காலை எழுந்த ஷியாமிடம் மீண்டும் அனைவரும் பிறந்த நாள் வாழ்த்தை தெரிவிக்க புன்னகையுடன் காலை உணவை முடித்துக்கொண்டு தந்தையுடன் அலுவலகம் நோக்கி பயணமானான். இருவரும் சென்று விட்டதை உறுதி செய்து கொண்டு அறையை விட்டு வெளியே வந்த ஸ்ரீதர் நேராக சமையல் அறைக்கு சென்று அன்னையிடம் வம்பளந்து கொண்டிருந்தான். ஏண்டா ஸ்ரீதர், என்னிடம் இப்படி வாயாடுவதற்கு உன் அண்ணன் அப்பாவுடன் அலுவலகம் சென்றால் என்ன? எத்தனை நாட்களுக்கு இப்படி வெட்டியாக திரிவதாக உத்தேசம்? நீயும் அண்ணனைப் போல் பொறுப்பாக மாறிவிட்டால் எனக்கு பாரம் குறைந்துவிடும். இந்த அம்மாவிற்காக செல்லடா கண்ணா என்று அவன் நாடியை பற்றி கெஞ்சியபடி கூற அவரது கையை தட்டிவிட்டு அங்கே இருந்த மேடையின் மீது ஏறி அமர்ந்தவன், அண்ணனைப் போல் என்னால் அப்பாவின் ஃபேக்டரியை கட்டிக்கொண்டு அழ முடியாது. நான் தனியாக பிசினஸ் ஆரம்பித்து பிழைத்துக் கொள்வேன் என்று வீராப்பாக பேசியவனை, ஆமா, படிப்பு முடிஞ்சதிலிருந்து இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறாய், பிரயோஜனமாக எதையும் செய்வதாக தெரியவில்லை. கேள்வி கேட்டால் விதண்டாவாதம் செய்கிறாய். உன்னை ஒன்றும் கேட்கப் போவதில்லை. உன் விருப்பம் போல நடந்து கொள். என்றாவது ஒரு நாள் இதற்காக வருத்தப்படுவாய் என்றார் சீதா. அவர் கூறுவதை கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்த அனு, அம்மா, நீ ஏன் அவனுடன் போராடி கொண்டிருக்கிறாய்? இவன் இந்த ஜென்மத்தில் உருப்படியாக எதையும் செய்யப் போவதில்லை. இப்படியே தெண்டமாக உட்கார்ந்து தின்று அப்பாவும் அண்ணனும் சம்பாதித்த சொத்தை அழிப்பதுதான் இவனது நோக்கமே நம் வீட்டில் இப்படி ஒரு பிறவி. இன்னும் ஒரு வருடத்தில் படிப்பை முடித்துவிட்டு நான் அண்ணனுடன் ஃபேக்டரிக்கு செல்வேன். அப்போது நீ என்னடா செய்ய போகிறாய்? இப்படியே அம்மாவுடன் சேர்ந்து சமையல் கற்றுக்கொண்டு அடுப்படியில் கிடக்கப் போகிறாயா என்று உச்ச ஸ்தாபியில் கத்தத் துவங்கினாள். ஏய், என்னடி அதிகமா பேசுற? நீ எனக்கு அறிவுரை கூறுறையா? வயதுக்கேற்றாற்போல் பேச கற்றுக்கொள். நீ படிப்பையே இன்னும் ஒழுங்கா முடித்த பாடில்லை, இதில் வேலைக்கு சென்று சம்பாதிக்கப் போகிறாயா என்றபடி அவள் கையை பிடித்து திருகினான். ஆ அம்மா பாருமா, கையை விடுடா ரவுடி எருமை, அம்மா கையை விட சொல்லுமா என்றபடி அவனிடமிருந்து கையை உருவி தேய்த்து கொண்டே முறைத்தவளிடம், என்ன பார்க்கிறாய்? இனி இதுபோல் அதிகம் பேசினால் இப்படித்தான் தண்டிப்பேன், கிளம்பு கிளம்பு என்றவன் நிறுத்தி நொடியில் மாறி, ஏய் அனு, இப்போ மணி என்ன என்று வினவினான். ஏன் உனக்கு மணி பார்க்க தெரியாதா? கையை பிடித்து திருகினாய் அல்லவா? சொல்ல மாட்டேன் போடா என்று அவனிடமிருந்து தப்பித்து சபித்தபடியே வெளியேறினாள் அனு. 9 ஆயிற்றா என்றவன் அவசர அவசரமாக எங்கோ கிளம்பினான். கார் சாவியை எடுத்துக்கொண்டு வேகமாக அவன் ஓடுவதை ஆச்சரியமாக நோக்கினார் சீதா. வெளியேற பார்த்தவனை தடுத்த அனு, ஸ்ரீதர் காரை எடுத்துக்கொண்டு போய்விடாதேடா, நான் அதில்தான் காலேஜ் செல்ல வேண்டும் என்று கெஞ்சத் துவங்க, உன் ஸ்கூட்டி என்னவாயிற்று? என்னுடன் எல்லாவற்றிலும் சண்டையிட்டுத்தான் ஆக வேண்டுமா என்றான் அவன் பொறுமையற்று. என் ஸ்கூட்டியை சர்வீஸ்க்கு கொடுத்திருக்கேண்டா, அட்லீஸ்ட் என்னை பஸ் ஸ்டாப்ல இறக்கி விடுடா ப்ளீஸ் என்று கெஞ்சினாள். ஏறி தொலை என்றவன் காரை ஸ்டார்ட் செய்து கிளம்பினான். பேருந்து நிறுத்தத்தில் அணுவை இறக்கி விட்டுவிட்டு ஒரு வளைவில் திரும்பி யாருமற்ற அந்த தெருவின் ஓரத்தில் காரை நிறுத்தி இறங்கியவன் யாரையோ எதிர்பார்த்து தலையை தூக்கி தேடத் துவங்கினான். சிறிது நேரத்தில் சிவப்பு நிற சுடிதாரில் அழகான பெண்ணொருத்தி நடந்து வந்து கொண்டிருந்தாள். அவளையே எதிர்பார்த்தவன் போன்று முறுவளித்தபடியே நின்றிருந்த ஸ்ரீதர் அவள் அருகே வந்ததும் அவள் முன்னே சென்று நின்றான். தன் முன்னே வந்து நின்று கொண்டு வழிமறித்தவனை கோபமாக முறைத்துவிட்டு கடந்து செல்ல பார்த்தவளை கை நீட்டி தடுத்து நிறுத்தினான். நில் ஆனந்தி, உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்றவன், தொடர்ந்து உன்னை காதலிப்பதாக கூறி நானும் கடந்த 6 மாத காலமாக உன் பின்னாலேயே பைத்தியம் போல் திரிந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் உன்னிடமிருந்து எந்தவிதமான சாதகமான பதிலும் இதுவரை கிடைக்கவில்லை. என்னதான் நினைத்து கொண்டிருக்கிறாய் என்று கோபமாக வினவினான். இதோ பாருங்கள் ஸ்ரீதர், நான் உங்களிடம் இதற்கான பதிலை ஏற்கனவே கூறிவிட்டேன். எனக்கு 2 மாதத்தில் திருமணம். உங்களை என்னால் நேசிக்க முடியாது. தயவு செய்து இனி என்னை தொந்தரவு செய்யாதீர்கள். நீங்கள் இப்படி என்னிடம் வம்பு செய்வதை எனக்கு தெரிந்தவர் யாரேனும் பார்க்க நேர்ந்தால் விஷயம் விபரீதமாகிவிடும். உங்களுக்கு என் குடும்பத்தை பற்றி தெரியாது ஸ்ரீதர். தயவு செய்து சென்று விடுங்கள். இனி என்னிடம் இதுபோல் நடந்து கொள்ளாதீர்கள் என்று கெஞ்சல் பாதியும் மிரட்டல் பாதியுமாய் கூறி முடித்து நகர்ந்து செல்ல முற்பட்டாள். அவளை நகர்ந்து செல்ல விடாமல் மீண்டும் வழிமறித்தபடி, இதோ பார் ஆனந்தி, நான் மிகவும் பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவன். நான் நினைத்தால் என் பணபலத்தை உபயோகித்து உன்னை என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும். நினைவில் வைத்துக்கொள் என்றவனிடம், நீங்கள் பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதால் தான் இவ்வளவு மரியாதையுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன். இல்லையெனில் எப்போதோ என் கால் செருப்பு உங்களை பதம் பார்த்திருக்கும் என்று கூறினாள். ஏய் என்றபடி கோபமாக அவள் கழுத்தை பற்றி காரின் மீது சாய்த்தான். இங்கே பார், நான் இவ்வளவு பொறுமையா யாரிடமும் நடந்து கொண்டதே இல்லை. நீ என்னுடைய பொறுமையை தேவைக்கு அதிகமாகவே சோதித்து விட்டாய். நான் ஆசைப்பட்டது எதையும் இதுவரை அடையாமல் விட்டதே இல்லை. நீயும் அதில் சேர்த்திதான். கல்யாணம், கருமாதி, குடும்பம் என்றெல்லாம் உளறுவதை விட்டுவிட்டு என்னை விரும்புவதாக ஒத்துக்கொள். என்ன, நாளை இதே நேரம் இதே இடத்தில் உன் பதிலை எதிர்பார்த்து நான் காத்து கொண்டிருப்பேன். நீ வரவில்லை என்றால் உன் வீட்டிற்கு வந்து உன் தந்தையை சந்திப்பேன். அதன் பின் என் வேலை மிகவும் சுலபமாகிவிடும் பிறகு என்றவன் உல்லாசமாக சிரித்தபடி நம் இருவருக்கும் திருமணம் நடக்கும், பின் ஹனிமூன் தான் என்று கண்ணடித்தான். சீ என்று அவனை உதறியவள் செய்வதறியாத பயத்தில் நடுங்கிய உதடுகளை கடித்தபடி அவனை விட்டு முடிந்த அளவு விலகி நின்றாள். அவள் நடுங்குவதைக் கண்ட ஸ்ரீதருக்கு சிரிப்பாய் வந்தது. பின்னே இதே போலத்தானே அவன் தந்தையின் முன்பும் தமையனின் முன்பும் நடுங்கியபடி காட்சி தருவது. இப்போது தனக்கு கூட ஒருத்தி பயப்படுவது அவனுக்கு வேடிக்கையாக இருந்தது. அதனாலேயே தன் மிரட்டலை தொடர்ந்தான். நான் கூறியபடி நீ வரவில்லை என்றால் நான் உன் வீட்டிற்கு வருவது உறுதி. இதை ஞாபகம் வைத்துக்கொள். இப்போது நீ போகலாம் என்று வழிவிட விழுந்தடித்துக் கொண்டு ஓடினாள் அந்த பெண். அவள் செல்வதை பார்த்துவிட்டு விசிலடித்தபடியே காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினான் ஸ்ரீதர். அவனது கார் சாலையை கடக்கும் வரை பொறுமையை இழுத்து பிடித்து வைத்திருந்த ஆனந்திக்கு அதற்கு மேல் கட்டுப்படுத்த முடியாமல் அழுகை ஊற்றாக கிளம்பியது. இதென்ன கொடுமை! இவனுக்கு ஊரில் பெண்களே கிடைக்கவில்லையா? அவன் மட்டும் நாளை வீட்டிற்கு வந்தால் அப்பா அரிவாளை எடுத்து இவளை வெட்டி போட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஆண் பெண்ணுக்கிடையில் இது போன்ற பிரச்சனை என்றால் பெண்ணிடம் மட்டுமே தவறு இருப்பதாக எண்ணும் கட்டுப்பெட்டி தந்தை. இவனை எப்படி சமாளிப்பது? சில நாட்களில் திருமணத்தை வைத்துக்கொண்டு யாரிடம் இதற்கு தீர்வு காண முடியும்? வீட்டிற்கும் தந்தைக்கும் தெரியாமல் இதை முடிவுக்கு கொண்டு வருவது எப்படி என்றெண்ணியவளுக்கு உடனே ஒரு யோசனை தோன்றியது. வேகமாக தன் செல்போனை எடுத்து அதில் சுஜிப்ரியா என்று பெயரிடப்பட்டிருந்த எண்ணை அழுத்தி ஹலோ என்றவள், பிரியா, நான் ஆனந்தி. இப்போது வீட்டில்தானே இருக்கிறாய்? உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி ஆலோசிக்க வேண்டும். உன் வீட்டிற்கு வருகிறேன் என்றவள் எதிர்முனை என்ன கூறியதோ அதுவரை இருந்த மனநிலை மாறி லேசாக புன்னகைத்தபடி ம் சரி என்று போனை கட் செய்தாள். அடுத்த அரை மணி நேரத்தில் தோழியின் வீட்டில் நுழைந்தவளுக்கு அங்கே கண்ட காட்சி சிரிப்பை வரவழைத்தது. கதை தொடரும். நாளை பார்க்கலாமா?